இப்படி மகத்தான திட்டங்களை கொண்டு வருவதற்கு நீங்கள் அத்துணை பேர் தான் காரணம். ஒவ்வொருவரும் நீங்க இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை சொல்லும் போது நான் உள்வாங்கிட்டு அதை அரசுக்கு பரிந்துரை பண்ணி அதை அப்படியே விட்டுடாம தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அகைன் அகைன் ரிமைண்டர் லெட்டர் கொடுத்து சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் அதிகாரிகளை சந்திச்சு அப்புறம் தான் அரசாணையாகவும் சுற்றறிக்கையாகவும் ஒரு கொள்கை முடிவாகவும் வருது. எடுத்த உடனே பேசின உடனே எல்லாம் வந்துடாது. ஸோ நிறைய எளிமையா சொன்னாங்க. ஆனால் தலைவர் பொறுப்பேற்ற உடனே அவர் பார்த்துப்பாரு, அவர் 24 மணி நேரம் பணியாற்றுவாருன்னு. நானும் மனுஷன் தான், எனக்கும் குடும்பம் இருக்கு, எனக்கும் மனைவி இருக்கு, எனக்கும் பிள்ளைகள் இருக்காங்க. இந்த அளவுக்கு பணியாற்றுறதுக்கு என்னை அனுமதிச்சவங்க வந்து என்னுடைய மனைவியும் என்னுடைய பிள்ளைகளும் தான். ஒரு பக்கம் என் பொண்ணு லண்டன் போயிட்டா, ஒரு 2 வருஷம் ஃப்ரீயா இருந்தேன். அவள் லண்டன்ல எம்எஸ்சி மாஸ்டர் படித்தா. என் பையன் வேலூர் சிஎம்சியில் போய் செட்டில் ஆயிட்டாரு. ஒரு 4th year இப்போ மெடிக்கல் படிச்சுட்டு இருக்காரு. அதனால எங்கே போனாலும் என் மனைவி நானும் கிளம்பிடுவோம். போகும்போது சொல்லுவாங்க, பரவாயில்ல நீங்க 2 பேரும் கொடுத்து வச்சுக்கிறேன், எங்களுக்கு தான் தெரியும் நாங்கள் என்ன கொடுத்து வச்சிருக்கிறோம்ட்டு. பாதி நாள் நான் வீட்டிலே இருக்க மாட்டேன்.
எல்லா டாக்டரையும் உங்க ஃபேமிலி வச்சுக்கிறீங்களா sir?
பாதி
Academic doctor, medical doctor.
தேங்க்யூம்மா. அது வந்து சேவை செய்யறதுக்கு தான்மா. நிறைய சேவை செய்யணும், இல்லாதவருக்கு இருந்து இயலாதவருக்கு செய்யணுங்கிற என்னுடைய கொள்கையில தான் வந்து நான் அதை வளர்த்துட்டு இருக்கேன் பிள்ளைகளையும். ஸோ அதனால அப்படி நாங்கள் போகும் பொழுது வரும் பொழுது எல்லா நேரத்துலையும் எனக்கு உறுதுணையா இருக்கிற என்னுடைய மனைவி. பாதி நாள் வீட்டுக்கு வர்றதுனால ஏன்னு கேட்கறது இல்லை, பாதி நாள் நான் வீட்லயே சாப்பிட்றது இல்லை. ஸோ அதனால் போகிற இடத்துல நண்பர்கள் வீட்டில் அப்படி வட்டாரத்தில் அப்படி பேரன்பு கொண்டவர்கள் நீங்கள் எல்லாரும். நான் பெருங்கோபம் கொண்டவன், நிறைய அன்புலாம் சொன்னீங்க. அன்புலாம் எனக்கு சத்தியமா கிடையாது, சுட்டு போட்டாலும் வராது, லவ் பண்ணவே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு ஜனம் நானு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஏன்னா எனக்கு இப்படி பார்த்து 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 கடும் கோபமும் பெரும் கோபமும் வந்துடுச்சு. இந்த துறை இப்படி இருக்குதே, மிகப்பெரிய துறை, அரசுக்கு மிகப்பெரிய வருவாயை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு துறை, ஏன் இதுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, ஏன் இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, ஏன் எளிமைப்படுத்தக்கூடாது, ஏன் ஒற்றை சாளர முறையை கொண்டு வரக்கூடாது, ஏன் இன்ஸ்டன்ட் அப்ரூவல் கொடுக்கக்கூடாதுன்னு பல கேள்விகள். எல்லாமே தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்து வந்துடுச்சு, ஏன் எளிமைப்படுத்தல, ஏன் ஆன்லைன் எளிமைப்படுத்தல, ஏன் இந்த பிரச்சனை, ஏன் அந்த பிரச்சனை, எனக்குள்ள கேள்விகள். இது இல்லாம நீங்க காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நீங்க போடுற சோசியல் மீடியா எல்லாத்தையும் பார்த்துருவேன். அத்துணைக்கும் இந்த சர்க்குலர், இந்த ஜிஓ, இந்த லெட்டர்னு ஒட்டு மொத்தத்தையும் அனுப்பிட்டு தான் நைட்டு 12 1 மணிக்கு தூங்குவோம். அதனால பெட்ரூமே மாத்திக்கிட்டோம் நாங்க. அந்த அளவுக்கு ஈடுபாடோட ஆர்வத்தோட நான் செயலாற்றுறேன். அதுக்கு காரணம் நீங்கள் அத்தனை பேரும் தான். உங்க பிரச்சனைகளை என்கிட்ட சொல்றீங்க, அதை தீர்க்கணுன்ற மனநிலைக்கு நான் வந்துடுறேன், என்னை அர்ப்பணிச்சுக்கிட்டேன். ஸோ அதுக்கு அனுமதிச்சு என்னுடைய குடும்பத்தினருக்கு நன்றி. என் மீது பேரன்பு கொண்டு இங்க வருகை தந்திருக்கிறவங்க, எனக்கு எதிரில் நிற்கிறவங்க, பக்கத்துல நிற்கிறவங்க, பின்னாடி நிற்கிறவங்க, முதுகுல குத்துறவங்க, முன்னாடி நிற்கிறவங்க, அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இந்த பிறந்த தினத்தின் மூலமா நீங்க எனக்கு என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, இவ்வளவு நாள் நீ சாதிச்சதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா.